தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்ன செயல் திட்டம் அறிவிக்கிறார் என்பது குறித்து இந்தியாவை எதிர்பார்த்து காத்துள்ளது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. திருவாரூரில் தொமுச மாவட்ட தலைவர் வைத்தியநாதன் மறைவையொட்டி அவரது படத்திறப்பு விழா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கூறும்போது, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு 5 நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், தாம்பரத்திற்கு 2 நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், கிண்டிக்கு 3 நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஆம்னி பேருந்துகள் இயக்கம் தொடங்கிய நிலையில் அதன் மூலம் வந்த 20,000 பேரில் 9,800 பேரை இலவசமாக கோயம்பேடு வரை மாநகர பேருந்துகள் பயன்படுத்தி அழைத்துச் சென்றுள்ளோம். இது தவிர ஆட்டோ மற்றும் டாக்ஸி முன்பதிவு செய்து கொண்டு செல்வதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மிக சிறப்பாக செயல்படுகின்ற இந்த அரசின் மீது ஏதேனும் குறை சொல்கின்ற நோக்கில் தனிநபர்கள் விமர்சிக்கிறார்கள். அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. வரும் பிப்ரவரி 7ஆம் தேதியன்று தொழிற்சங்கத்தினருடன் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர் என்றார். மேலும் நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கப் போவதாக வெளிவந்துள்ள தகவல்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சிவசங்கர், திமுக பாரம்பரியமான இயக்கம், அதனை பேரறிஞர் அண்ணா, கருணாநிதி போன்றோர் அதனை மாற்று சித்தாந்தமாக திராவிட சித்தாந்தத்தின் மூலம் வளர்த்தெடுத்தனர். அவர்களது வழியில் திராவிட மாடல் ஆட்சியை ஸ்டாலின் நடத்தி வருகிறார். எதிர்கால நம்பிக்கையாக உதயநிதி திகழ்கிறார். இந்த நிலையில் இந்தியா முழுவதும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்ன செயல் திட்டத்தை அறிவிக்கப் போகிறார் என காத்திருக்கிறார்கள். எனவே திமுகவை பொறுத்தவரை தொடர்ச்சியாக மக்களுக்காக பாடுபடும் இயக்கமாக திகழும் என தெரிவித்தார்.